என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
தேவையில்லைன்னு நாம கண்டுபிடிச்சிருவோம். அப்ப கண்டுபிடிக்கிறது இந்த அறிவையும் அப்படி பயன்படுத்தி ஒரு நல்ல குருமார்கள் யார் இருக்காங்க, நல்ல குரு யாரு, அவர்கிட்ட போறோம், நல்ல தீட்சை வாங்குறோம், அந்த தீட்சையை வாங்கி அவங்க சொன்ன மாதிரி அந்த பாடத்தை பண்ணணும் அப்படின்றத ஒரு முடிவெடுத்து இப்ப இவ்வளவு தூரம் இங்க வந்து உக்காந்துட்டு இருக்கிறீங்கன்னா நீங்க வந்து இப்ப எல்லா வாழ்க்கையில ரொம்ப விரக்தி, சில கஷ்டங்கள், சில நஷ்டங்கள், நல்லது கெட்டது எல்லாத்தையும் சந்திச்சு இப்படியே வாழ்க்கை எப்பவுமே இருக்கு, நிம்மதி இல்லை, வாழ்க்கையில நிம்மதி வேணும், அதுக்கு என்ன வழி அப்படின்னா இந்த மாதிரி போலிவாக்கத்துல ஏதோ கொடுத்துட்டு இருக்காங்களாம், தீட்சை கொடுக்குறாங்க, அங்க ஏதோ ஒரு குரு இருக்காரு, சரி போய் என்னன்னு ஏதாவது பார்ப்போம், அங்கேயாவது நமக்கு விடிவு காலம் கிடைக்குதான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி இங்க வந்திருப்பீங்க. இப்படி வரவங்க முழுமையா உள்வாங்கி இப்ப நம்ம சொல்ற விஷயத்த அப்படியே உள்வாங்கி வச்சுக்கிட்டா அது உங்களுக்கு கண்டிப்பா பல வகையில பயன் தரும். அதுல முதல் உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயம் எதுன்னு சொன்னா மன அலையாம நிறுத்தும். முதல் பாடம் நாம கொடுக்கிற இந்த கலை, ஐயா பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் எனக்கு கத்துக் கொடுத்த இந்த கலையை இந்த உலகம் பூரா பரப்பணும்னு அவர் சொன்னபடி இன்னைக்கு இது நடந்துகிட்டு இருக்கு. இதுல நாம கொடுக்கிற பாடம் இங்க நீங்க நிறைய பேர் அந்த முதல் பாடம் வாங்கி இருப்பீங்க, உங்களுக்கு தெரியும். வேற எங்கேயுமே நீங்க அதை மாதிரி நிறுத்தி இருக்கவே முடியாது மனச. ஆனா இங்க நிறுத்தி இருப்பீங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் அந்த விஷயம். 5 நிமிஷத்துல உங்களுக்கு மனசு நின்றுடும். ஒரு 10 நிமிஷத்துக்குள்ள ஆழ்ந்து போய் உங்களை மறந்துருப்பீங்க. ஒரு அரை மணி நேரத்துல பார்த்தா உங்களுக்கு என்ன வெளியே நடக்குதுன்னு எதுவுமே தெரியாது. அந்த நிலை போயிருப்பீங்க. அப்படி போலன்னா சரியா பாடம் பண்ணலன்னு அர்த்தம். போனவங்க யாராவது இருக்கீங்களா? கொஞ்சம் கை தூக்குங்க பார்க்கலாம். இல்ல, இந்த அம்மா, நீங்க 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 இப்படி ஒரு 4-5 பேர், மத்தவங்க மேல இருக்காங்க, பாடம் வாங்கிட்டு இருக்காங்க. இப்ப இது மாதிரி ஒரு அரை மணி நேரத்துல ஆழ்நிலைக்கு போயிடுறோம். இந்த ஆழ்நிலைக்கு போனதுக்கு அப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னா, இதை உணர்ந்தவங்களுக்கு புரிஞ்சிருக்கும், வெறும் சூன்யமா இருக்கும். அங்க வெறும் சூன்யம் தான் இருக்கும், வேற ஒண்ணுமே இருக்காது. நீங்க உட்காரத்துக்கு முன்னாடி இருந்த எதுவும் அங்க இருக்காது, வெறும் சூன்யம். அங்கதான் நீங்க இருப்பீங்க. ஆனா நீங்க இருக்கிறத கூட நீங்க பார்க்க முடியாது, அவ்வளோ டீப்பா நீங்க உள்ள போயிருப்பீங்க. அப்போ இது வந்து நாம பாடம் கொடுக்கும் போதே 1 மணி நேரம் இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம பாடம் கொடுக்குறோம். ஒவ்வொரு குருமார்களும் அப்படிதான் உங்களுக்கு சொல்லி பாடம் கொடுத்துருப்பாங்க. அப்போ இந்த 1 மணி நேரம் இந்த ஒண்ணும் இல்லாத இந்த சூன்யத்துல நீங்க இருந்தீங்கன்னு சொன்னா அந்த இடம்தான் இரவு பகல் அற்ற கங்குல், கங்குல் பகல்னு சொல்லுவாங்க அத, இரவு பகல் அற்ற இடம். அந்த ஒரு மணி நேரம் அந்த இரவு பகல் அற்ற இடத்துல நீங்க இருந்திருக்கிறீங்கன்னு சொன்னா உங்க மனம் அங்க கட்டுப்படும். எப்படி கட்டுப்படும்? ஆனா அது கட்டி போடுறதுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் அங்க நடந்திருக்கும். அப்ப இந்த ஒரு மணி நேரத்துல உங்க மனசை கட்டி போட்டதால அன்னைக்கு இருக்கக்கூடிய 24 மணி நேரத்துல உங்க மனசு வெளியே போய் அலையாம அலைப்பாயாம வேற ஆசை பாசங்களுக்கு இடம் இல்லாம மிகப்பெரிய ஒரு நிம்மதி உங்க மனசுக்கு கிடைச்சிரும். ஒரு நிம்மதியான, அதுக்குதான் காலையில 3:30 4 மணிக்கெல்லாம் எழுந்து பாடம் பண்ணிடுங்கன்னு சொல்லுவோம் நாங்க. ஏன் சொல்றோம்னா அன்னைக்கு ஃபுல்லா உங்களுக்கு பீஸ்ஃபுல்லா போயிடும். எதை பத்தி பெருசா நீங்க வந்து ஐயோ இது போயிடுச்சா, எது போனாலும் கவலைப்பட மாட்டீங்க. சரி போயிச்சா போச்சு விடு அப்படின்னு மனம் ரிலாக்ஸ் ஆயிடும். காரணம் என்னன்னா உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள அது வந்துடுச்சு. இவ்வளோ காலம் அது உங்களை இழுத்துன்னு சுத்தின்னு இருந்தது. அது சாதாரண வேகம் போவாது, ஒளியாண்டு வேகத்துல போறது உங்களை இழுத்துக்கிட்டு இருந்தது. இவ்வளோ காலமாவும் இழுத்துக்கிட்டு இருந்தது, ஓடிக்கிட்டு இருந்தீங்க. அதுக்கு பின்னாடி ஓடி ஓடி களைச்சி போய் கடைசியா இங்க வந்தீங்க, பாடம் வாங்குனீங்க. இந்த பாடத்துல போய் ஒரு மணி நேரம் அந்த ஒரு சுகத்தை நீங்க அனுபவிச்சது இருக்க, அதுக்கு வந்து அளவு எல்லாம் சொல்லவே முடியாது. இந்த ஒரு மணி நேரம் அந்த சூன்யத்துல நீங்க இருக்கும்போது உங்க மனம் லேசாயிடுச்சு. அப்போ மனசுக்குள்ள இது வரைக்கும் அங்க தேக்கி வச்சிருந்த குப்பைகள் வெளியேறிடுச்சு. ஏன்னா ஒரு நல்ல விஷயம் உள்ள வரும்போது அடுத்த விஷயம் வெளியே போய் தான் ஆகணும். இல்ல என்ன ஒண்ணு உள்ள வரணும்னு இன்னொன்னு வெளியே போகணும். அங்க அவ்வளவுதான், இதயத்துல அவ்வளவுதானே இடம் இருக்கு. ஒண்ணு உள்ள வரணும்னா இன்னொன்னு வெளியே போகணும். அப்போ அது மாதிரி இந்த மனசு இந்த நல்ல விஷயங்களை உள்வாங்கும் போது மனசுக்குள்ள பதிஞ்சு இருக்கிற கெட்ட விஷயங்கள் வெளியே போக ஆரம்பிச்சிடும். ஆட்டோமேட்டிக்கா வெளியேறிடும். என்னன்னா இது போய் இதோட ப்ரெஷர் அழுத்த அழுத்த அது வெளியேறி போய்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு மனசு ரிலாக்ஸ் ஆயிடுச்சுன்னா உடம்பும் அதுக்கேற்ற மாதிரி பக்குவப்பட்டுரும், உடம்பும் ரிலாக்ஸ் ஆயிடும். இதுக்கு முன்னாடி எல்லாம் பாடம் வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரம்லாம் யாரெல்லாம் உட்காரவே முடியாது, அதுக்கு வாய்ப்பே கிடையாது. நீங்க ஒரு படத்துல கூட பார்த்துருப்பீங்க, வடிவேலு என்னப்பா பண்றான், சும்மா இருக்கிறான்னு. எங்க அப்பா சும்மா இருறா பார்க்கலாம், ஒரு மணி நேரம் நீ சும்மா இருறா, நான் உனக்கு 1000 ரூபாய் தரேன், 1000 ரூபாய் 1,00,000 ரூபாய் தரேன்னுவான், 1000 ரூபாய் தரேன் 500 ரூபாய் தரேன்னுவான். அவன் கையை அசைப்பான், காலை அசை போச்சுரா நீ சும்மா இல்லடான்றுவான், கொடுக்க மாட்டான். இப்ப காரணம் என்னன்னா எந்த அசைவும் இல்லாம பெணா மாதிரி உக்காரணும். பொணம் எப்படி இருக்கு, பொணம் அசைவமா போட்டா போட்டா மாதிரி கிடக்கும் இல்லையா, அது மாதிரி உட்காரணும். இந்த பாடம் வாங்கினா ஒவ்வொரு அபியாசியும் அப்படி பொணம் மாதிரி உட்காரும் போது பொறி புலன்கள் ஆட்டோமேட்டிக்கா அடங்க ஆரம்பிச்சிடும். பொறி புலன்கள் அடங்கும் போது மனம் அடங்கிடும். மனம் அடங்கும் போது மூச்சு அடங்கும். மூச்சு உனக்குள்ள ஓடும் போது உனக்கு அதுக்கான எனர்ஜியை கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
வெளியில ஓடி போய் விரயமாகக்கூடிய அந்த எனர்ஜி மூச்சு காத்து உனக்குள்ள ஓடும் போது உனக்குள்ளேயே அது சேவ் ஆகிக்கிட்டே இருக்கும். இந்த ஒரு மணி நேரம் நீ உக்காந்துட்டு பாடத்துல உட்காந்துட்டு எழுந்துக்கும் போது பாத்தீங்கன்னா உன்னோட எனர்ஜி ஒரு அளப்பரிய ஆற்றல் உனக்குள்ள வந்திருக்கும். இவ்வளவு பெரிய ஆற்றல், பசி அவ்வளோ வந்து இருக்காது, பசியே இருக்காது. அந்த அளவுக்கு உனக்கு அந்த எனர்ஜியை அது கொடுத்துருக்கும். அவ்வளவு பெரிய ஆற்றல் மிக்க ஒரு பெரிய கலை இது, ஒரு பெரிய பொக்கிஷம் ஐயா எங்களுக்கு கொடுத்துட்டு போயிருக்காரு. இந்த பொக்கிஷத்தை உலகம் பூரா நாங்க கொடுத்துக்கிட்டு இருக்கணும். அது ஐயாவோட ஆசை, அவரோட அன்பு கட்டளை. அதை செய்யறதுக்கு தான் இந்த ஏற்பாடுகள் செய்துகிட்டு இருக்கிறோம். அடுத்தபடியா ரெண்டாவது பாடம். அந்த பாடம் வாங்கினவங்க இப்போ என்கிட்ட வந்தார், கேட்டாரு. மேல இங்க இருக்காரா? இங்க இல்ல, மேல இருக்காரு அவரு. அவர் கேட்டாரு, ஐயா நான் வந்து ரெண்டாவது பாடம் பண்ணும்போது உடம்பு எனக்கு அசதி ஆயிடுது, அப்படியே தூங்கிடுறேன் அப்படின்னாரு. பெரிய தவறு, அப்படி பண்ணக்கூடாது. முழுமையா விழிப்புல பண்ணக்கூடிய பாடம் ரெண்டாவது பாடம். முழுமையா. முதல் பாடம் வந்து உன்னை மறந்த நிலையில பண்ண வேண்டியது. ரெண்டாவது பாடம் விழிப்புல பண்ண வேண்டிய பாடம், முழுமையா பண்ணணும். இது உடலுக்கான உபதேசம் இல்ல, உயிருக்கான உபதேசம்னு சொல்றோம். அப்ப என்னன்னா, இந்த உயிருக்கான உபதேசம் கொடுக்கும்போது நாங்க பல முறை சொல்லி கொடுப்போம். உபதேசம் கொடுக்கும்போது சொல்றோம் இப்படி எல்லாம் இருக்கணும்னு. அதே மாதிரி நாங்க பிராக்டிக்கலா செய்து காட்டுவோம், இப்படிதான் செய்யணும்னு செய்து காட்டுவோம். செய்து காட்டி சொல்லி கொடுப்போம், பிராக்டிக்கலாவும் சொல்லுவோம். ரெண்டாவது தியரியா அவங்களுக்கு வந்து ஒரு பேப்பர்ல ஒரு படத்தை போட்டு வரைஞ்சி பார்வை எங்க வைக்கணும், மனசை எங்க வைக்கணும், இது ரெண்டு விஷயத்தையும் நாங்க 1 2 போட்டு கரெக்டா ஆரம்பம் எங்க, முடிவு எங்க, 10 ஆதாரங்களை எப்படி கடக்கணும், அங்கிருந்து எப்படி திரும்ப வரணும் அப்படின்ற விஷயங்களை படம் போட்டு பேப்பர்ல கொடுத்துருவோம். அவங்களுக்கு பிராக்டிக்கலாவும் சொல்லி கொடுக்குறோம், நாங்களும் செய்து காட்டுறோம், அவங்களையும் செய்ய சொல்றோம். இவ்வளவு தூரம் பாடம் கொடுத்ததுக்கு அப்புறம் தப்பா பண்ணிட்டு ஐயா நான் தூங்கிட்டேன்னா நான் என்ன பண்ண முடியும்? அவருக்கு பதில் நான் தான் பாடம் பண்ணணும். அது சாத்தியமா? அவருக்கு பதில் நான் பண்ண முடியுமா? நான் பண்ற பாடம் எனக்கு தான், அவரு பண்றது தான் அவருக்கு, இல்லையா? அப்போ இதை ரொம்ப டீப்பா உள்வாங்கணும்.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.